பரலோகத்திலிருந்து கர்த்தருடைய தூதனின் வலுவாய் தொனிக்கும் ஏழாம் எக்காள சத்தம், பயப்படாதிருங்கள், இதோ சர்வ சிருஷ்டிக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கும் நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கின்றேன். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை உடைய என்றென்றைக்கும் ஸ்தோத்தரிக்கப்பட்ட காலத்தை தாண்டியும் ஸ்தோத்தரிக்கப்படுகின்ற சர்வ வல்லமையுள்ள மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்துவினிடத்தில் வாருங்கள். சர்வத்தையும் வார்த்தையினால் ஜனிப்பித்த மகிமையின் பிதாவாகிய கிறிஸ்துவுக்கு எபிரேயர் பதினொன்று ஒன்றில் உள்ள வேத வாக்கியத்தின்படியான விசுவாசத்தால் கீழ்ப்படியுங்கள். கடைசி வரை அதில் நிலைத்திருங்கள். அப்பொழுது அவர் உங்களுக்கு இப்பொழுதே இளைப்பாறுதலை தந்தருள்வார். ஆண்டவரும் சர்வவல்லமுள்ள நம்முடைய பிதாவுமாகிய கிறிஸ்து இயேசுவினால் மகிமையின் கிறிஸ்துவுக்குள் பரிபூரணத்துவத்தை கர்த்தரால் அழைக்கப்பட்டவர்கள் அடையும்படி, கர்த்தராகிய கிறிஸ்துவினால் பரிசுத்தவான்களாகும்படி அழைக்கப்பட்ட உங்களை கிறிஸ்துவுக்குள் விசுவாசத்துக்கு கீழ்ப்படிய பண்ணும்படி, நீங்கள் கர்த்தராகிய கிறிஸ்துவின் அப்போஸ்தல நித்திய சுவிசேஷமாகிய மகிமையின் கிறிஸ்துவின் சித்தத்தை கேட்கும்படியாக உன்னதத்திலிருந்து அனுப்பப்பட்டு உங்களில் உள்ள மூப்பருக்கு உடன் மூப்பனும் கிறிஸ்துவின் பாடுகளுக்கு சாட்சியும் இனி கர்த்தராகிய கிறிஸ்துவினால் வெளிப்படும் மகிமைக்கு பங்காளியும் சர்வ வல்லமையுள்ள சர்வமுமான கர்த்தராகிய கிறிஸ்துவினிடத்தில் கிருபையும் அப்போஸ்தல ஊழியத்தையும் பெற்றுக் கொண்டதால் உங்கள் மத்தியில் உயிரோடு இருக்கின்ற அப்போஸ்தலனாகிய சிலோவாம் பவுல் சர்வ வல்லமையுள்ள கர்த்தராகிய கிறிஸ்துவுக்கு உங்கள் விசுவாசத்தால் கீழ்ப்படிவதால் ஒப்புரவாகும்படி மகிமையின் பிதாவாம் கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு மீண்டும் புத்தி சொல்லுகின்றேன். சர்வமுமான சர்வ வல்லமுள்ள மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்து என்ற தலைப்பிலே நானே விசுவாசம் என்ற கர்த்தராகிய பரிசுத்த ஆவியானவரின் வழிநடத்துதலை சர்வமுமான கர்த்தராகிய வார்த்தையிடத்தில் காண்போம். விசுவாசமாகிய கிறிஸ்து உலகமாகிய இக்கரையிலிருந்து மகிமையில் பிரவேசிக்கும் அக்கறைக்கு போகும் பொழுது அவ்விசுவாசத்தினால் உண்டாகும் மரண பயமும் திகிலும் உங்களை அக்கறைக்கு சுமந்து செல்லும் படகாகிய கர்த்தர் மேல் வைக்கும் விசுவாசத்தை இழந்து போனதனால் ஏற்படுகிறது என்பதை உணர்த்தி அவ்விசுவாசத்தால் மடிந்து போகிறோம் என்று அலறிய அவர்களுக்குள் நித்திரையாயிருந்தது கிறிஸ்துவல்ல, அவர்களுடைய விசுவாசமே என்பதை உவமையால் கற்றுக் கொடுத்து விசுவாசத்துக்கேற்ற, அதாவது நித்திய ஜீவ பிரமாணமாகிய விசுவாச பிரமாணத்துக்கு ஏற்ற கிரியைகளினால் விசுவாசிக்கிறவர்களுக்குள் விசுவாசமாகிய கிறிஸ்து விழித்திருப்பதே மகிமை நோக்கிய ஓட்டத்தின் சரியான பாதை என்று லூக்கா எட்டாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டு முதல் இருபத்தி ஐந்து வசனங்களில் தன்னுடைய இடிமுழக்க சத்தத்தால் கர்த்தர் கற்றுக் கொடுக்கின்றதை உணர்ந்து கொண்டீர்களா? இரட்சகராகிய கிறிஸ்து மகிமையின் பிதாவே சுவிசேஷத்தை அறிவித்து விசுவாசத்தால் கீழ்ப்படிந்தவர்களை ரட்சித்து அவரை இன்னார் என்று அவர்களுக்கு விளங்கச் செய்கின்றவர் என்று அறிவிக்க சீலோவாம் பவுலாகிய என்னை சாட்சியாக நியமித்த மகிமையின் பிதாவாகிய கிறிஸ்து என்னை அவிசுவாசமாகிய அடிமைத்தனத்திலிருந்து விடுவிக்க விசுவாசமாக எனக்குள் பிரவேசித்து அடிமைத்தனத்திலிருந்து விடுவித்தது முதல் கர்த்தராகிய கிறிஸ்துவே என் தேவனாகிய கர்த்தராயிருக்கின்றார். மகிமையின் பிதாவாகிய அவரை அன்றி வேறு இரட்சகர் ஒருவரும் இல்லை என்று ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகம் நாற்பத்தி மூன்றாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம், ஓசியா பதிமூன்றாம் அதிகாரம் நான்காம் வசனங்கள் மூலம் எனக்கும் முன்னறிவித்திருக்கின்ற கர்த்தர் இப்பொழுது எப்படி அவர் எனக்குள் வாசமாயிருக்கிறார் என்றும் இப்படிப்பட்ட மகிமையான காரியங்களை நிறைவேற்றுகிறார் என்றும் குறைந்தபட்சம் தேவனுடைய சபையானவர்கள் உணர்ந்து கொள்ளும்படியாக லூக்கா எட்டு நாற்பத்தி எட்டு, லூக்கா பதினேழு பத்தொன்பதில் உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது என்று அறிவிப்பதின் மூலம் எபிரேயர் பதினொன்று ஒன்றின்படியான விசுவாசமாக உனக்குள் வாசமாயிருப்பது மகிமையின் பிதாவாகிய நானே என்று கிருபையின் ரூபமான கர்த்தராகிய பரிசுத்த ஆவியானவர் வெளியரங்கமாக விசுவாசத்தால் கீழ்ப்படிந்தவர்களுக்கு மீண்டும் மீண்டும் தன்னை வெளிப்படுத்துகின்றார். உங்களால் இப்பொழுதாவது அதை உணர்ந்து கொள்ள முடிகின்றதா? விசுவாசமாகிய நல்மனசாட்சி எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை உடைய மகிமையின் பிதாவாகிய நான் இஸ்ரவேலின் நடுவில் இருக்கிறவர் என்றும் நானே உங்கள் தேவனாகிய கர்த்தர், வேறொருவர் இல்லை என்றும் உங்கள் விசுவாசத்தால் அறிந்து கொள்வீர்கள். இப்படி என்னை அறிந்து கொண்டவர்களே என் ஜனங்கள். இப்படி விசுவாசத்தால் கீழ்ப்படுகின்ற ஒருவனும் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை என்றும் அதற்கு பின்பு மகிமையின் பிதாவாகிய நான் விசுவாசத்தால் கீழ்ப்படிந்த மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை பரிசுத்த ஆவியினால் உண்டாகும் ஞானஸ்நானமாக ஊற்றுவேன் என்று யோவேல் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஏழு இருபத்தி எட்டில் முன்னறிவித்த மகிமையின் பிதா அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் ஒன்று நான்கு இரண்டு நான்கில் கிருபையின் ரூபமாக இறங்கி வந்து அதை நினைவூட்டி அதை நிறைவேற்றி இன்றும் தொடர்ந்து அந்த கிருபையை நிரூபித்துக் கொண்டிருக்கின்றார். தொடர்ந்து நோவாவின் விசுவாசத்தால் உண்டான பேழையினால் அநேகர் காக்கப்பட்டதற்கு ஒப்பனையான ஞானஸ்நானமானது உங்கள் மாம்ச அழுக்கை நீக்கும் பாரம்பரியமாக இல்லாமல் கர்த்தராகிய கிறிஸ்துவை விசுவாசத்தினால் மற்றும் நல்மனசாட்சியின் உடன்படிக்கையாயிருந்து இப்பொழுது நம்மையும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய உயிர்த்தெழுதலில் இணைக்கப்படுதலாகிய பரிசுத்த ஆவியினால் உண்டாகும் ஞானஸ்நானத்தினால் ரட்சிக்கிறது என்று ஒன்று பேதுரு மூன்று இருபத்தி ஒன்றில் கர்த்தர் வழி நடத்துகின்றார். மேலும் இந்த விசுவாசமே நல் மனசாட்சி என்றும் இந்த நல் மனசாட்சியாகிய உடன்படிக்கையை தள்ளிவிட்டவர்களே விசுவாசம் என்ற கப்பலை சேதப்படுத்தினார்கள் என்றும் ஒன்று தீமோத்தேயு ஒன்று பதினெட்டு பத்தொன்பதில் வெளிப்படுத்தின மகிமையின் பிதா அந்த விசுவாசமாகிய நல்மனசாட்சி உங்களுக்குள் இருந்தால் நானே உங்களுக்குள் இருக்கிறேன் என்று முன்னறிவித்ததையும் இப்பொழுது உணர்ந்திருப்பீர்கள். இப்பொழுதாவது வார்த்தையாகிய மகிமையின் பிதாவே சுவிசேஷத்தை அறிவிக்கின்றவரும் விசுவாசத்தால் கீழ்ப்படிந்தவர்களை ரட்சித்து தன்னுடைய மகிமையை விளங்கச் செய்கின்றவருமாக மாத்திரமல்ல, அவரே கிருபையும் மகிமையும் விசுவாசமும் நல்மன சாட்சியுமாக, அதாவது பூரணமாக சொல்வதென்றால் சர்வமுமாக இருக்கின்றார் என்பதை வேத வாக்கியங்களுள்ள வார்த்தையானவரின் சாட்சியாக அப்போஸ்தல நித்திய சுவிசேஷமாக அதை உங்களுக்கு அறிவித்துக் கொண்டிருக்கின்றேன். உணர்ந்து கொண்டீர்களா? கர்த்தருக்கு சித்தமானால் மகிமையின் பிதாவாகிய கிறிஸ்து இயேசுவே அதை உங்களுக்கு உணர்த்துவார். ஆமென். மகிமையின் கிறிஸ்துவுக்குள் என் சகோதரரே, கர்த்தருடைய அப்போஸ்தலனாகிய நான் உங்களுக்கு பிரசங்கித்த சுவிசேஷத்தை மீண்டும் உங்களுக்கு தெரியப்படுத்துகின்றேன். மகிமையின் கிறிஸ்துவுக்குள் அநேகர் அதை ஏற்றுக்கொண்டு கர்த்தராகிய கிறிஸ்துவில் நிலைத்திருக்கின்றீர்கள். உங்களுக்கு அப்போஸ்தலனும் கர்த்தருடைய பார்வையில் அவருடைய நேசகுமாரனுமாகிய நான் உங்களுக்கு பிரசங்கித்த பிரகாரமாய் நீங்கள் அதை கை கொண்டிருந்தால் அதனாலே நீங்கள் ரட்சிக்கப்படுவீர்கள். மற்றபடி உங்கள் விசுவாசம் விருதாவாயிருக்குமே என்று மீண்டும் உங்களை எச்சரிக்கின்றேன். நீ உயிரோடு பூமியில் வாழும் இந்த கிருபையின் நாட்களில் சர்வவல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்துவின் அப்பம் பிக்குதலில் பங்கு கொள்ள அதிகாலையில் சர்வ வல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்துவோடு கூட சபை கூடி அவருடைய நேரடியான உபதேசத்திற்கு செவி கொடுத்து அதை உணர்ந்து கொள்வதனால் புசித்து உணர்த்தப்பட்டதை உங்கள் ஆவி ஆத்துமா சரீரத்தில் நிறைவேற்றுவதனால் பானம் பண்ணி உங்கள் விசுவாசத்தால் கர்த்தராகிய கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படியுங்கள். கடைசி வரை அதில் நிலைத்திருங்கள். கர்த்தரை அறிகின்ற அறிவில் வளருங்கள். அழைக்கப்பட்டவர்களும் அப்படியே கர்த்தராகிய கிறிஸ்துவுக்குள் வளரச் செய்யுங்கள். பரிசுத்த தீர்க்கதரிசிகளால் முன் சொல்லப்பட்ட வார்த்தைகளையும் இரட்சகராயிருக்கிற கர்த்தருடைய அப்போஸ்தலராகிய எங்களுடைய கட்டளைகளையும் நீங்கள் நினைவு கூறும்படி இந்த நிருபங்களினால் உங்கள் உண்மையான மனதை நினைப்பூட்டி எழுப்புகின்றேன். ஆமென். எங்கள் அப்போஸ்தல நித்திய சுவிசேஷமாகிய இந்த ஏழாம் எக்காள சத்தம் உங்கள் இருதயத்தில் எப்பொழுதும் தொனிப்பதாக. அழைக்கப்பட்டவர்களே, கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவுக்குள் அப்போஸ்தல நித்திய சுவிசேஷத்தின்படி யோவான் ஏழு முப்பத்தெட்டின் வழிநடத்துதலினால் எபிரேயர் பதினொன்று ஒன்றின் கட்டளையில் வெளிப்படுத்தினபடி யோவான் பதினான்காம் அதிகாரம் ஏழு முதல் பதினொன்று வசனங்களில் கர்த்தராகிய கிறிஸ்து தன்னையே மகிமையின் பிதாவென்று உங்களை நம்பச் சொன்னவைகளில் நீங்கள் உறுதியாயிருந்து ரோமர் ஒன்று இருபதின்படி உங்கள் மாம்சத்தின் கண்களில் மகிமையின் கிறிஸ்துவிடத்தில் காணாததும் காணக்கூடாததுமாகிய நித்திய வல்லமையையும் மகிமையையும் கர்த்தராகிய கிறிஸ்துவிடத்தில் மாத்திரம் உள்ளது என்பதில் ஏசாயா நாற்பத்தைந்து இருபத்தி நாலில் பரிசுத்த ஆவியானவர் முன்னறிவித்து வெளிப்படுத்தினபடி உங்கள் முழு இருதயத்திலும் நிச்சயம் உள்ளவர்களாகி இப்படி வேத வாக்கியங்களின்படி மகிமையின் கிறிஸ்துவின் மேல் வைக்கும் விசுவாசத்தில் மகிமையில் உள்ள தூதர்களும் ஆதி அப்போஸ்தலரும் இப்பொழுது நாங்களும் எங்கள் வீட்டாரும் நிலைத்திருப்பதைப் போல நீங்களும் உங்கள் வீட்டாரும் எங்களோடு கூட மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்துவுக்குள் இப்படி ஒரே சிந்தையாயிருந்து விசுவாசத்தால் கீழ்ப்படிந்திருக்க அழைக்கப்பட்ட உங்களுக்கு மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்துவின் நாமத்தினாலே கர்த்தருக்கு முன்பாக அவருக்கென்று ஒளி வீசும் சபையாயிருந்து மீண்டும் கர்த்தரின் முகத்தின் மகிமையின் பேரொளியை உங்கள் மேல் அப்போஸ்தல நித்திய சுவிசேஷ வெளிச்சமாக பிரதிபலிக்கின்றேன். எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தையுடைய சர்வவல்லமையுள்ள பிதாவாகிய தேவனும் இரட்சகரும் என்றென்றைக்கும் ஸ்தோத்தரிக்கப்பட்ட மகிமையின் கர்த்தருமாகிய கிறிஸ்து இயேசுவுடைய கிருபையும் அவருடைய மனதுருக்கமும் அவருடைய தயவும் அவருடைய அன்பும் அவருடைய பரிசுத்த ஆவியின் ஐக்கியமும் சர்வவல்லமுள்ள கர்த்தராகிய இயேசுவை சர்வவல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்து என்று விசுவாசிப்பதால் கீழ்ப்படிந்து அதை அறிக்கையிடுவதால் ரட்சிக்கப்படுகின்ற உங்கள் அனைவரோடும் கூட இம்மையிலும் காலத்தை தாண்டி மகிமையிலும் நித்திய நித்தியமாக நிலைத்திருப்பதாக. ஆமென். நீங்கள் கேட்ட இந்த செய்தியை மகிமையின் கிறிஸ்துவுக்குள் பரிசுத்தவான்களாகும்படி அழைக்கப்பட்ட தேவனுடைய சபையான சகோதர சகோதரிகள் யாவரும் கேட்க செய்ய வேண்டும் என்று கர்த்தரின் பேரில் ஆணையிட்டு உங்களுக்கு சொல்லுகின்றேன். ஆமென்.